அடுத்த இவெண்ட்டும் திருச்சியிலேயே பண்ணுறதா இருக்கும். 25ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்தால ஈவெண்ட்டு Kalaiarangam த்தில் தான் பண்ணுறோம். கீழே லொக்கேஷன் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல்ரெடி முக்கால்வாசி டிக்கெட் விற்று போயிடுச்சு, சில டிக்கெட் தான் மீதி இருக்குது. யாரெல்லாம் திருச்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ சீக்கிரம் டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. 25ஆம் தேதி கார்த்தால உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் படுத்திருக்குது, 92 பாயிண்ட்ஸ் டவுன். நேற்று உயர்ந்து இருந்தது, கட்டப்பட்டு நேற்று பம்ப் அடித்து மார்க்கெட்டை மேலே ஏற்றினாங்க. இன்றைக்கி திரும்பி டமால்னு போட்டாங்க. கார்த்தால ஓப்பனில் பாசிட்டிவாக இருந்தது, பாறாங்கல் எடுத்து தலையில் போட்ட மாதிரி போட்டாங்க. மார்க்கெட்டில் எந்த சவுண்டும் கிடையாது. நேற்று HCL results very disappointing. Revenue ஏறி இருக்குன்னு சில பேர் கொண்டாடினாலும் ப்ராஃபிட் ஃப்ளாட். அதனால் மார்க்கெட்டில் ஏறுறதுக்கு எந்த நியூஸும் இல்லை. கார்த்தால HCL 1.5% பாசிட்டிவாக இருந்தாலும் ஃப்ளாட் ட்ரேடில் தான் இருக்கும். ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடி இண்டஸ்ட்ரீஸு புஸ்வானம் தான் இந்த குவார்ட்டரு. இனிமேல் நம்ம அடுத்த குவார்ட்டரை தான் பார்க்கணும். ரெண்டு கம்பெனியோட ரிசல்ட்ஸு நல்லா இல்லை. டாடா எலெக்ஸியோட ரிசல்ட்ஸும் நல்லா இல்லை. அதே சமயத்தில் அவென்யூ சூப்பர் மார்க்கெட்ஸோட நெட் ப்ராஃபிட் 4% தான் ஏறி இருந்தது. அதனால் பெருசாக ஏர்னிங்ஸ் அப்படியே பட்டாசு வெடிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் வெடிக்கலை. அதனால் அடுத்த குவார்ட்டர் ஏர்னிங்ஸுக்கு அப்புறம் தான் மார்க்கெட் ஏறுமா அப்படிங்கிற ப்ராப்ளம் வரும். கொஸ்டினே கிடையாது. மார்க்கெட் திரும்பி 24,500 to 25,000 ரேஞ்சிலேயே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கும். 3 நாள் ஏறித்து 2 நாள் இறங்கிச்சு அப்படின்னு மார்க்கெட் போயிட்டே இருக்கும். அதனால் மார்க்கெட்டில் பெரிய ஸ்பெக்டாக்குலராக ஏதாவது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணால் நம்ம பண்ணுறது தான் தப்பு. கோல்டு அப்படியே தலைக்கு மேலே போயிட்டே இருக்குது. 18 கேரட் கோல்டே வந்து 9,800 கிட்ட போயிடுச்சு, 9,770. 22 கேரட் கோல்டு 11,825 ரூபா. மார்க்கெட்டில் கோல்டு இல்லை, வாங்க போனால் 200 ரூபா ப்ரீமியமில் தான் கிடைக்கும். 24 கேரட் 12,900, ஆக்சுவலாக கிடைக்கிற விலை 13,000 தாண்டிடுச்சு. அதே மாதிரி தான் 22 கேரட் கோல்டு 12,000 தாண்டிடுச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப கோல்டுக்கு பாசிட்டிவாக இருக்குது, சில்வருக்கு அதுக்கு மேலே பாசிட்டிவாக இருக்குது. சில்வரில் ஒரு ஸ்குவீஸ் இருக்குது. There are only buyers, no sellers. Futures மார்க்கெட்டே வந்து அஹெட் ஆஃப் ஸ்பாட் மார்க்கெட். அப்படின்னா ஸ்பாட் மார்க்கெட்டில் 10 ரூபா விற்குதுன்னா ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் 8 ரூபாய்க்கு விற்குது. அப்படின்னா பீப்புள் வாண்ட் டெலிவரி now. ஃப்யூச்சரில் உங்களுக்கு டெலிவரி கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மார்க்கெட்டை விட்டு போயிடுச்சு. ஸோ மார்க்கெட்டில் there are only buyers, no sellers. இது ரொம்ப நேரத்துக்கு போகாது. இப்போ சில பேர் ட்ராப் ஆகிருப்பாங்க, அவங்களால விற்றுருப்பாங்க, டெலிவர் பண்ண முடியாது.
டெலிவர் பண்ண முடியாதவங்களாம் எக்ஸ்சேஞ்சு ஆக்ஷன் தான் பண்ணணும். ஆக்ஷன் பண்ணி அவங்களால கொடுக்குற அளவு காசு இருக்க முடியுமா, இல்லை எக்ஸ்சேஞ்சே டிஃபால்ட் ஆகுமாங்கிறது தான் கேள்வி. இப்போ என்ன ஷார்ட் ஸ்குவீஸ் அப்படின்னா என்னென்னா, விற்றவனால் டெலிவரி கொடுக்க முடியாது. இப்போ வாங்குறவன் என்ன கேட்பான்னா, எனக்கு இது வேண்டாம், காசு வேண்டாம், எனக்கு ஸ்டாக்கை டெலிவர் பண்ணுமா. அந்த ஸ்டாக்கை டெலிவர் பண்ண முடியாமல் தவிக்கும் போது ஆக்ஷனில் தான் போகும். அந்த ஆக்ஷனில் எக்ஸ்சேஞ்சால் வாங்க முடியல, எக்ஸ்சேஞ்சே போட்டி ஆகிடும். ஆனால் அந்த அளவுக்கு போகுமாங்க? போகாது. மார்க்கெட் இது சரியா இல்லைன்னா இது மார்க்கெட்டு எக்ஸ்சேஞ்சுக்கு போய் முடியும். ஒரேடியாக கோவிடுக்கு அப்புறம் சில்வரோட ப்ரொடக்ஷன் ஏறலை, ஆனால் கன்சம்ஷன் ஏறிட்டே இருக்குது. கோல்டு விலை ஏறினோடனே சில்வர் விலையும் ஏறிடுங்கிற பயத்தில் மக்கள் வந்து ஹெவி பையிங்கில் சில்வரோட விலை ஏறி இருக்குது. ஆனால் silver more volatile than gold, எப்போ இறங்குங்கிறது தான் தெரியாது. இப்போதைக்கு ஷார்ட் ஸ்குவீஸ் இருக்கிறதுனால ஏற தான் செய்யும். அதுக்கப்புறம் ஆக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன ஆகும்னு. ஆக்ஷன் வரைக்கும் போகுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இந்த மார்க்கெட்டில் இருக்குது. கோல்டு இன்னும் ஏறும், ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம சொன்ன டார்கெட் 11,750 தாண்டிடுச்சு, 11,825க்கு வந்துடுச்சு. இன்ஃபேக்ட் ஆக்சுவல் ரேட் வந்து 12,000 ரூபா தாண்டிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தா, 6 மாத டார்கெட்டு நம்ம கொடுத்தா ஒரே மாதத்தில் முடிஞ்சிடுது. பட் இப்போ வேறு வழி இல்லை, நம்ம டார்கெட்டை ஏற்றி தான் ஆகணும். 12,500 to 12,750ன்னு வச்சுப்போம். இதெல்லாம் தாண்டி போகும். கோல்ட்மன் சாக்ஸ் சொல்கிற டார்கெட் வந்ததுன்னா 4,200 ஆல்மோஸ்ட் 4,180 ஃபியூச்சர்ஸ்லேயும் 4129 கேஷ்லேயும் நான் மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தேன் அப்படின்னா இன்னும் $700 ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா இங்கேருந்து இன்னும் 20% எக்ஸ்ட்ரா போகும்னா நியர்லி வந்து 14,500 வரைக்கும் மார்க்கெட் போகும்னு அவங்க சொல்கிறாங்க. 22 கேரட் கோல்டு 14,500 1 இயரில் போகுங்கிறத பார்த்தா நம்புகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இயர் ரெண்டு வரைக்கும் வெயிட் பண்ணுமா, அதுக்கு முன்னாடியே போயிடுமாங்கிறது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின். இப்போது சைனா ரஷ்யா வந்து டாலரை டம்ப் பண்ணிவிட்டு கோல்டை மார்க்கெட்டில் வாங்குறாங்க. சைனா வந்து அமெரிக்கா ஓப்பனாகவே த்ரெட்டன் பண்ணிட்டான், நீ வேணால் எக்ஸ்போர்ட்டு டேரிஃப் போட்டுக்கோ, என்ன வேணால் போட்டுக்கோ, எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்கள் திரும்பி ரிட்டாலியேட் பண்ணுவோம்னு. இன்றைக்கி LG India வந்து 50% ப்ரீமியமில் லிஸ்ட் ஆகிருக்கு, 1,700 ரூபா தாண்டி. அந்த 50% விற்கிறதுக்கு ஹெவி செல்லிங் வரும். இது வரைக்கும் LG வந்து கொரியாவுக்கு காசு எடுத்துகிட்டு போயிருப்பான் சந்தோஷமாக. இங்கே நம்ம ட்ரேட் பண்ணிட்டு லாபம் இருக்குது, நம்ம ஹாப்பியாக பண்ணிட்டுக்க வேண்டியதான். தங்கம் வந்து 4,129 வரைக்கும் ஸ்பாட்டில் ட்ரேடாக இருக்குது. இன்னும் ட்ரேட் ஆகுமா அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி ஈவினிங் தான் பதில் சொல்ல முடியும். டாடா மோட்டார்ஸ் வந்து இன்றைக்கி வந்து சிவி யூனிட் இல்லாமல் எக்ஸ்சிவி யூனிட்டாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு.
400 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. உடனே ஏதோ பெருசாக 40% விழுந்துருன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு பெரிய போர்ஷன் ஆஃப் the பிஸ்னஸை தனியாக எடுத்துகிட்டு தான் ட்ரேட் பண்ணுறாங்க. Tata Motors commercial vehicle department €1 billion வந்து ஸ்டாக் ரைஸ் பண்ண போகிறேன்னு சொன்னதில் வந்து டாடா கேபிட்டல் ஸ்டாக் 4.7% இருக்கிறத விற்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது அட் சம் டைம் மார்க்கெட்டுக்கு வருங்கிறத நம்ம ரெடியாக வச்சுருக்கணும். டாடா கேபிட்டல் அவங்க புது பிஸ்னஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, 3 வருஷத்தில் லோன் புக்கை டபுள் பண்ணிடுவேங்கிறாங்க. அதே சமயத்தில் அவங்க கடன் வாங்குற காஸ்ட்டாக குறைக்கிறோங்கிறாங்க. சப் 1%, 1%னா வருஷத்துக்கு 12% இன்ட்ரெஸ்ட்டுன்னு குறைச்சி 10% கீழே கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் கொடுக்குற கடனை டபுள் ஆக்குறேங்கிறாங்க. ஓவராலாக இது மார்க்கெட்டுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குங்கிறத சுட்டி காட்டுறாங்க. அவங்க போட்ட ஹை ப்ரீமியமை ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. எக்ஸிக்யூஷன் எப்படி இருக்குன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். அதை தவிர மீதிக்கு இப்போ ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சம்டைம் 2026 வந்து டாடா மோட்டார்ஸோட கமர்ஷியல் வெஹிக்கிள் டிவிஷன் வந்து ரைட்ஸ் இஷ்யூ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டாடா ட்ரஸ்ஸில் வந்து இந்த டேர்ம் ரெனியூவலுக்கு இப்போ வரும். இப்போ இந்த டேர்ம் ரெனியூவலுங்கிறது கன்சென்சஸில் பேசி தான் தீர்த்துக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி டேர்ம் ரெனியூவல் பண்ணணும். அந்த 3 வருஷம் இப்போ முடிஞ்சிடுச்சு. இப்போது எப்படி இந்த டேர்ம் ரெனியூவல் நடக்க போகிறதுங்கிறத கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா போர்டு ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. ஹீரோ மோட்டார்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இத்தாலியில் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. ஹை அண்ட் மாடல்ஸு மூலமாக இத்தாலியில் வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறதா ஹீரோ மோட்டார் காப் சொல்லியிருக்காங்க. இண்டஸ்இன் பேங்க் 30 வருஷம் முடிஞ்ச செலிப்ரேஷனில் ஷெரீன் மெஹரான்னு ஒரு புது லேடியை போட்டிருக்காங்க சீஃப் மார்க்கெட்டிங் ஆஃபீஸராக. Foxconn வந்து Tamil Nadu டில் 15,000 கோடி இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. இதனால் டைரெக்டாக வந்து 14,000 ஜாப்ஸ் க்ரியேட் ஆகிறதா பேசியிருக்காங்க. 14,000 ஜாப்ஸ் அங்கே க்ரியேட் ஆகுங்கிறாங்க. தங்கம் ஒரு விலையில் ஒரு வருஷத்தில் 57% ஏறி இருக்குது. போன ஒரு மாதத்தை மட்டும் 10% ஏறி இருக்குது. சில்வர் அதுக்கு மேலே ஏறி இருக்குங்கிறாங்க. அயர்ன் ஸ்டீல் ஏறி இருக்குது, டாடா ஸ்டீல் வேல்யூ ஏறி இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, விலைவாசிலாம் குறைஞ்சி போயிடுச்சு, இப்போதைக்கு ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் 1.5% தான் இருக்குன்னு. தங்கம் மேலே வந்து 50% ஏறின அப்புறம் ஒரு போன மாதம் 10% ஏறின அப்புறமும் சில்வர் அதே லெவலில் ஏறும்போது இந்தியாவில் விலைவாசி மட்டும் ஏறவே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் நம்புறத்தன்மை கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து எந்த லெவலில் பண்ணியிருப்பீங்க, எந்த லெவலில் உங்கள் பேஸ்கெட் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியல. டாக்டர் ஃபீஸ் எல்லாம் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஏற்றவே இல்லை, ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் ஏற்றவே இல்லை, டியூஷன் ஃபீஸ்லாம் ஏற்றவே இல்லைன்னு நம்மளை நம்ப சொல்கிறாங்களான்னு எனக்கு புரியவில்லை. இப்போதைக்கு நம்ம டோட்டலாக சம்மப் பண்ணோன்னா நம்மளோட கார்ப்பரேட் ரிசல்ட்ஸுங்கிறது வந்து ஏர்னிங்ஸுங்கிறது not more than 10% ஏற போகிறது இல்லை. இன்கம் டேக்ஸே 6.3% தான் டோட்டலாக கலெக்ஷன் ஏறி இருக்குது. ஸோ பெருசாக ரிட்டர்ன்ஸ் ஏற போகிறது இல்லைங்கிறது தெளிவாக தெரியுது. அதனால் மார்க்கெட் இதே மாதிரி மந்த நிலையில் இருக்கும். அமெரிக்காவில் பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் கோல்டும் சில்வரும் பயங்கரமாக ஏறி இருக்குது. ஒரு 3% விழுந்த நாஸ்டாக்கு நேற்று 1.5% 2% தான் கேட்சப் பண்ணியிருக்கு. ஃபுல் கேட்சப் அமெரிக்காவில் நடக்கலை. முந்தா நேற்று விழுந்ததில் பாதி லெவல் தான் மார்க்கெட் ஏறி இருக்குது. இன்னும் ட்ரம்ப்பையும் ஜிஜிபிங்கும் ரொம்ப க்ளோஸாக பார்த்துட்ருக்காங்க. ட்ரம்ப்பும் ஜிஜிபிங்கும் சேர்ந்து பேசலைன்னா மார்க்கெட் நம்பாது. ஓவராலாக வீக் மார்க்கெட்டு இருக்குது அமெரிக்காவில். இன்னும் கவர்மெண்ட் ஷட் டவுனை அவங்களால ரிவ்யூ பண்ணலை. கவர்மெண்ட் ஷட் டவுனை ரிவ்யூ பண்ணலைன்னா இன்னும் பல பேருக்கு வேலை வாய்ப்பு போகிறதுக்கு அமெரிக்காவில் வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.